நம்ம வாழ்க்கை வரமாக ஆக்கி கொள்ள முடியுமா? எனக்கு ஒரு வரம் சார் என் வாழ்க்கை, நானா இருக்கிறனால இப்படி இருக்கிறேன், இந்த வரம் இந்த வாழ்க்கை எனக்கு. இதை நாம என்னைக்கு உணர்றோமோ நம்ம வாழ்க்கையில எல்லா நாளும் சக்சஸ். நம்ம வரம்ங்கிறத எப்படி நம்ம பார்க்க போறோம் பார்க்கலாமா? வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம். துளாராசி. துளாராசிக்காரர்கள் வரம் கொடுக்கக்கூடியவர்கள். தனக்கு எது வந்தாலும் சரி மற்றவங்களுக்கு இவ்வளவு கொடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. துளாராசி எல்லாத்தையும் அப்படியே தானே எடுத்து வச்சுக்கணுங்கிற ஆசையெல்லாம் இருக்கவே இருக்காது. 16 செல்வங்கள் துளாராசிக்கு கிடைச்சாலும் எல்லாத்தையும் பகிர்ந்து கொடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்க எதிர்பார்க்கிற ஒன்னே ஒண்ணுதான், உண்மையான அன்பை எதிர்பார்ப்பாங்க. என்னங்க சரிதானே? உண்மையான அன்பு எனக்கு வேணும். அந்த உண்மையான அன்பை தவிர மற்ற எல்லாமே கிடைக்கும். ஏன் சார் என் வாழ்க்கை கடமையாவே போயிட்டு, என் வாழ்க்கை இப்படி ஒரு கஷ்டமாவே போயிட்டு இருக்கு சார். இதை நிறைய பேர் என்கிட்டயே புலம்புவாங்க. நான் சொல்லுவேன், புலம்பாத. எவ்வளோ பெரிய வரம் ஆண்டவன் கொடுத்துருக்கான் தெரியுமா? எவ்வளோ பெரிய வரம் தெரியுமா கொடுத்துருக்கிறான்? கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இல்லாத கவலை உனக்கு இருக்க போதா? கண்ணனுக்கு எங்கேயாவது கவலை இல்லைன்னு நீ நினைக்கிறியா? கண்ணனை யாராவது, கிருஷ்ணனை யாராவது சந்தோஷப்படுத்தியிருக்காங்களா? பிறக்கும் போது சந்தோஷப்படுத்தினாங்க, வெண்ணெய் கொடுத்தாங்க. ஆனா நமக்கு திருடன்னு பட்டம் கட்டினாங்க. கட்டினாங்களா? கிருஷ்ண சூது விளையாடுவான், கிருஷ்ணன் சூதுன்னு சொன்னாங்க. கிருஷ்ணன் தூது வேற. அவன் வந்து வரதே அவன் ஏதோ சூது பண்ண வராய்யா அப்படின்னாங்க. அவ பேரு எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டான். கிருஷ்ணன் பாரு ஜெயிக்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்வான், தப்பு கணக்கு போடுறான் பார் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னாங்களா? அதையும் ஏத்துக்கிட்டான். நடந்ததா இல்லையா இது எல்லாமே? அப்ப கிருஷ்ணன் எல்லாத்தையும் ஏத்துக்கிறான். என்னத்துக்காக? தாம் பிள்ளைகள், இந்த உலகம் தன்னை நம்பினவனுக்காக. தன்னை நம்பிட்டாலே கிருஷ்ணன் எல்லாரும் கொடுப்பான். நீங்க எல்லாம் கிருஷ்ண அவதாரங்கள், துளாராசிக்காரர்கள் கிருஷ்ண அவதாரங்கள். அப்ப இதுல என்னங்க சந்தோஷம், மகிழ்ச்சி, இன்பம், துன்பம் பிரிச்சு பார்க்க வேண்டியதே அவசியம் இல்லை. இதுதான் நீங்க முதல்ல இதான் வரம்னு நான் சொன்னேன். இதான் நீங்க வரம். இந்த 16 செல்வத்தை தான் மட்டுமே வச்சு இருந்தா சார் பண்றது, எல்லாரும் கொடுத்தாதான் சார் 16 செல்வம். இதை தெரிந்து கொண்டவர்கள் துளாராசிக்காரர்கள். அப்பாவால் கஷ்டப்படுவாங்க, கணவனால் கஷ்டப்படுவாங்க, மனைவியால் கஷ்டப்படுவாங்க, பிள்ளைகளால் கஷ்டப்படுவாங்க, சகோதரால் கஷ்டப்படுவாங்க. நாம என்ன சொல்ல வரோம்னு தெரியாமே ஒருத்தவங்க சில பேர் தப்பா புரிஞ்சுப்பாங்க. துளாராசிக்காரங்க படுற பாடெல்லாம் சும்மா கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அப்படிப்பட்ட துளாராசிக்காரர்கள் வரம் பெற்றிருக்காங்கன்னு சொன்னாதாங்க அதிசயமா இருக்கு. எனக்கே ரொம்ப வருத்தமா இருக்குங்க. எப்படி ஏன் பொய் பொய்யா சொல்றீங்கன்னு கேட்பாங்க. நான் அதுக்கு தான் சொன்ன ஒரே ஒரு உதாரணம், கிருஷ்ணன் பட்ட அவமானத்தை விட, கிருஷ்ணன் பட்ட சங்கடத்தை விட நீங்க படலை.
அப்ப 4 பேருக்கு கொடுக்கக்கூடியவர்கள், நல்ல யோசனை சொல்லக்கூடியவர்கள் இந்த கஷ்டத்தை படுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு விதியை துளாராசிக்கு ஆண்டவன் கொடுத்திருக்கிறான். பொதுவாக பார்த்துருக்கீங்களா, எல்லா கிரகத்தை விட இந்த சூரியன் உச்சம் பெற்றது மேஷத்தை சொன்னேன். ஒன்றும் இல்லாம கூட பெருசா ஒரு விஷயத்தை கொண்டு வந்துடலாம். ஒன்று இருக்கிறது ஈஸியா சொற்பமா புஷ்வான மாதிரி போயிடும் துளாராசிக்கு மட்டும். ஏன்னா சூரியன் நீசம். இந்த இடத்துல நான் ஒரு பெரிய அளவுல முன்னேறிடலாங்கன்னு நினைச்சு வருவாங்க, முன்னேறுவாங்க, முன்னேறிக்கிட்டு இருப்பாங்க, முன்னேறி கொண்டே இருப்பாங்க, முன்னேறுவாங்க, முன்னேறிக்கிட்டே இருப்பாங்க. முன்னேறிட்டேன்னு துளாராசியால சொல்ல முடியாது. என்ன சார் பத்தாது, அந்த குதிரைன்னு சொல்லுவாங்க. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்தாயம்னு சொல்லுவாங்க. இந்த கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நெல் கொட்டி வைக்கிறதுக்கு இருக்கும். அது அப்படியே ஒரு அளவு இருக்காது, போய்கிட்டே இருக்கும். அது மாதிரி தான் துளாராசி. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுத்தாலும் உள்ளே வரும். ஏன்னா அவ்வளோ பேர் கொடுத்துக்கிட்டே இருப்போம். கொடுக்கக்கூடிய வள்ளல்கள், அந்த வள்ளல் அப்ப அப்படி சாபம்னு அப்படி சொல்ல முடியும், வரம் தான் சொல்ல முடியும். ஆனால் அவங்களுக்கு ஏங்க சாபம் ஏற்படுது? துளாராசிக்காரவங்களுக்கு ஏன் உடல் பிரச்சனைகள் ஏற்படும்? அடிக்கடி துளாராசிக்காரங்களுக்கு உடம்பு ஏதாவது ஒரு பிரச்சனை, உடம்பு சம்பந்தமா அவங்க ஆப்ரேஷன் இல்லை ஆஸ்பத்திரி இது போகாம இருக்கவே முடியாது. ஏதாவது ஒரு டேப்லெட்டு ஏதாவது ஒன்று அவங்க உடம்ப போட்டு சவரக்ஷணன்னு பேர். உடம்ப சவரக்ஷணை பண்ணிக்கணும், உடம்ப வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். உடம்ப பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உடம்ப பார்த்துக்காதவங்க மனசு கஷ்டப்படுவீங்க. நல்லா தெரிஞ்சுக்கிங்க துளாராசிக்காரவங்களை. நீங்க வரம் பெற்றவர்கள், சாபம் பெற்றவர்கள் கிடையாது. இன்னும் ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, நீங்க நிறைய பேருக்கு எல்லாமே கொடுக்கலாம், எல்லாருக்கும் கொடுக்கலாம். ஒரு நாள் கொடுக்கறத நிப்பாட்டிட்டீங்கன்னு உங்களை எல்லாரும் திட்டுவோம். இந்த எல்லா ராசியை விட உடனடியா சாபம் வரக்கூடிய ஒரே ராசி துலா ராசிக்கு தான். உடனடி சாபம், இன்ஸ்டா சாபம், இன்ஸ்டால சாபம் வர்றது ஃபர்ஸ்ட் துலா ராசி தான். இன்ஸ்டால காஃபி பார்த்துருக்குறோம், டீ பார்த்துருக்குறோம், உடனடி காஃபி உடனடி டீலாம். இந்த உடனடியாக சாபம் வர்றது துலா ராசி. ஏன் கொடுத்ததை நிப்பாட்டிட்டா சாபம். ஏதோ அதில் ஒரு உள்நோக்கத்தை வச்சிருவாங்க, வெறுத்து போயிடும். ஒரு காலகட்டத்திலலாம் நிறைய வெறுப்பை சந்தித்தவர்கள் துளாராசிக்காரர்கள். ஆனா ஒன்னே ஒன்று நீங்க நினைச்சா மட்டும்தான் உங்க வாழ்க்கை வரணும்னு உங்களுக்கு தெரியும். நீங்க என்ன நினைக்கணும்? நான் கிருஷ்ண பரமாத்மா, பல பேருக்கு கொடுக்கக்கூடியவன், பல பேருக்கு நல்லதை செய்யக்கூடியவன், பல பேருக்கு நல்லதை எடுத்து கொடுக்கக்கூடியவன். நான் நல்லதை சொல்வதற்கும் நல்லதை செய்வதற்குமாகவே இந்த அவதாரம் எடுத்திருக்கிறேன். என்னைக்கு உங்க வாழ்க்கையை நீங்க துளாராசிக்காரவங்க புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்கு உங்களுக்கு சக்சஸ்.
இது ஒன்று தான் சூத்திரம். இன்னும் நீங்கள் சிறப்பாக இருக்கணும்னா நான் 2-3 விஷயம் சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. யார் சொல்கிறதையும் பெருசுப்படுத்தி மனசை உங்களை டக்குன்னு எதையாவது ஒரு வார்த்தையை விட்டு நோகடிச்சிருவாங்க, கண்ணு கலங்க வச்சிருவாங்க. கண்ணே கலங்காதீங்க. என்னைக்கு கண் கலங்கிறத நிப்பாட்டுறீங்களோ அன்னையிலேருந்து நீங்கள் சந்தோஷமா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். உங்க டாஸ்கில் நீங்கள் ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். கண் கலங்கிறத நிப்பாட்டணும். இதுதான் துளாராசிக்கு ஃபர்ஸ்ட். ரெண்டாவது விஷயம், யாரையும் பெருசுப்படுத்தாதீங்க, பெரிய விஷயமா நினைக்காதீங்க. எவ்வளோ பெரிய உறவா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய அன்பா இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரு எல்லை இருக்கு. அந்த எல்லை கோட்டை தாண்டி வந்தாதான் பெருசு. ஏன்னா யாரை பெருசுப்படுத்தினாலும் அவங்க துக்கத்தை ஏற்படுத்திட்டு போயிடுவாங்க, ஒரு வடுவை ஏற்படுத்திட்டு போயிடுவாங்க. அந்த வடுவை உங்களால் இனிமேல் தாங்க முடியாது. போதும், நிறைய வடுவை பார்த்தாச்சு. இது ரெண்டாவது. மூணாவது, கடவுளை நம்புங்க. கடவுள் மட்டும்தான் உங்களுக்கு துணை, படைச்சவன் மட்டும்தான் துணை. படைத்தவனின் பலம் இருக்க அடுத்தவனின் துணை எதற்கு, இதயத்திலே துணிவு இருக்க ஒரு பாட்டு இருக்குல்ல, அதான் உங்களுக்கு இதயத்துல துணிவு இருக்கு, படைச்சவனுடைய பலம் இருக்கு, நீங்க வரம் பெற்றவர்கள். வாழ்க்கையை என்னைக்கு தவிக்க மாட்டீங்க. வாழ்க்கையை கண்டு பயப்பட வேண்டாம், எதிர்கொள்ளுங்க. கொஞ்ச நாளா நமக்கு சில ஆட்டம் மாறி போயிருந்தது, மீண்டும் நீங்க பழைய ஆளா வரணும். உங்க நிலைமையில நீங்க புத்துணர்ச்சி பெறணும். உங்களுக்கு வந்து சூரியன் நீசம் ஆயிட்டார், அதனால இன்னொருத்தவங்கள்ட்ட இருந்து புகழை எதிர்பார்க்க வேண்டாம், பேரை எதிர்பார்க்க வேண்டாம். சனி உச்சம், உங்களுடைய சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு நீங்க இருங்க. நீங்க இருக்கிற ரூல்ஸ் கரெக்ட், நீங்க பேசுறது கரெக்ட், நீங்க நடந்துக்கிறது கரெக்ட். நீங்க எது செஞ்சாலும் அது உங்களுக்கு மட்டுமே தெரியட்டும். எது செஞ்சாலும் கடைசி நிமிஷத்துல மற்றவங்களுக்கு தெரியட்டும். அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. என்னைக்கு நீங்க நல்லா இருப்பீங்க. வரம் பெற்ற உங்களுக்கு விநாயகர் அருள் உண்டு. பிள்ளையாரை நிறைய கும்பிடுங்க, இன்னும் நிறைய வரத்தை கொடுப்பார்.